<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும் அப்படின்னு என்ன அர்த்தங்க? கரவாது அப்படின்னு சொன்னால் ஒழிக்காமல், உவந்து ஈயும் அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சியோடு கொடுக்கின்றவர்கள், சரிங்களா? கொடுக்கின்ற. கண்ணன்னார் அப்படின்னா கண் போன்றவர்கள், சரிங்களா? எதையும் மறைக்காமல் என்ன பண்ணுவாங்க, கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட கண் போன்றவர்கள் அவர்களிடத்தும், கண்ணும்னா அவர்களிடத்தும், இரவாமை அப்படின்னா அவங்கக்கிட்ட கூட போய் நம்ம கேட்கக்கூடாதான். இரவாமை கோடி பெறும் அப்படின்னா அது கோடிக்கணக்கான பெருமை பெறும் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர், சரிங்களா? அதாவது மறைக்காமல் மகிழ்ச்சியோடு கொடுக்கின்றவர்களிடத்தும் நாம் என்னது ஒரு பொருள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. அப்படி கேட்காமல் இருப்பது கோடி பெறும் அப்படின்னு யார் சொல்றாங்க? நம்ம வள்ளுவர் சொல்றாரு, சரிங்களா? நன்றி, வணக்கம்.